அகிம்சைனா என்னப்பா?
நம்ம நினைக்கிற காரியத்தை அமைதியான முறையில் சாதிக்கிறதுக்கு பேர் தான் அஹிம்சை.
கடுகு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது எப்பயும் போல் பல்ட்டி அடிக்க போகிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. பல்ட்டியை பற்றி தான் பேச போகிறோம். இதை பற்றி திரையம்சத்தில் பேசுறதுக்காக நமக்காக வந்திருக்க நம்ம அண்ணன், நம்ம மூத்த பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திகேயன் அண்ணன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா சூப்பராக இருக்கு, நான் ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி.
ஆ.
ஆனால் பல்ட்டி அடிச்சிடாத, பல்ட்டியை பற்றி தான் பேசுகிறோம்.
ஆ, இது மாப்பிள்ளை இல்லைண்ணே. பல்டி பல்டி பல்டி.
கதை வேணாம்,
கபடி தான் பல்டி.
கதை. ஓ, பெல்ட்டியே இதுதான், கபடி தான்.
கபடி விளையாட்டு தான்.
ஆ
கபடி விளையாட்டுலேருந்து கேங்ஸ்டர்ஸ் மாறினா என்ன ஆகுது?
மாறுறாங்க, என்ன ஆகும்?
நம்மளை மாதிரி சாதாரண இளைஞர்கள், நம்ம நம்ம இளைஞர்களா ஆ இளைஞர்கள் வந்து க ஆமாம், கபடி விளையாட்டுக்கு போகிறாங்க.
ம் சரி சொல்லிப்போம் விடுங்க, அவங்க கமெண்ட்ல போட்டுக்கிட்டோம். ஆ இளைஞர் தானே நீ? ம்
அங்கே ஒரு ஓப்பனிங்கே ஒரு கொலை.
ம்
அந்த கொலையை ஒரு கபடி டீம் தான் பண்ணிடுச்சுன்னு ஒரு கதை.
ஓகே.
அந்த கபடி டீம் எப்படி உருவாச்சு, யார், என்ன, அது ஒரு பக்கம்.
ம் ம்
அந்த கபடி டீமை கிளைமாக்ஸில் ஒரு குரூப் கொல்ல வருது.
ஆ ம்
ஏன் கொல்ல வராங்க? இந்த கொலைக்கும் அந்த கொல்ல வர்றதுக்கும் ஏதாவது சம்மந்தமாக?
ம்
இந்த கபடி டீம் ஏன் கொலை கொள்ளாரெல்லாம் இறங்குது, ஏன், என்ன அப்படிங்கிற கதை.
ம் ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம ஷானு நிகாம், உங்களுக்கு தெரியும்ல, ஆ ஆர்டிஎக்ஸ் மெட்ராஸ்காரன் கூட அவர் நடிச்சிருக்கிறார்ல.
ஷேன் ஆர்டிஎக்ஸ் ஹீரோ. ம் மதராஸ்.
ஆ அந்த ஷான் நிகாம், சாந்தனு பாக்யராஜ், நம்ம ஊர் சாந்தனு பாக்யராஜ்.
ஆ சாந்தனு ஆமாம்,
ஷானு நிகாம் பா மலையாள நாயகர். பாக்யராஜ், சாந்தனு பாக்யராஜ் நம்ம ஊருக்காரரு.
நம்ம ஊருக்காரர்.
நல்ல கதையை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
எல்லாருமே நம்ம ஊருக்காரங்க தானே.
ஆமாம், செல்வராகவன், Alphonse Puthren director.
Selvaraghavan villain, Alphonse Puthren Director.
ஆமாம், செல்வராகவன் மாதிரி அவரும் ஒரு மலையாளத்தில் பெரிய டைரக்டரு.
ஆமாம்.
பிரீத்தி, இவங்க தான் ஹீரோயின்ஸு.
ம்
இந்த படம் ஆரம்பத்துலேயே பஞ்சமி கபடி குழுவை சேர்ந்தவங்க தான் அந்த சானு நிகாமும் நம்ம சாந்தனு பாக்யராஜும் ரெண்டு பேரும் இல்லாமல் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கொலையை பண்ணிடுறாங்க.
பஞ்சமி
அந்த அந்த கொலையிலேருந்து இவங்க யார், என்ன, இந்த என்ன பஞ்சமிக்கும் பொற்றாமரை அப்படிங்கிற டீமுக்கும் இடையில போட்டி பயங்கரமாக.
வெளியில் வந்தாங்களா இல்லையா? போட்டி பயங்கரமாக நடக்குது.
ஆமாம், இந்த பொற்றாமரை குழு யாருதுன்னா செல்வராகவனோடது.
செல்வராகவன் ஃபினான்ஸ் கம்பெனி
அவர் யாருன்னா ஃபினான்ஸ்னா ஜெட்டு வட்டிக்கு விடுறவர்.
jet jet.
metre வட்டி, ஸ்பீடு வட்டிலாம் இல்லை, ஜெட்டு வட்டி, ஜெட்டு வேகத்தில் போகிற வட்டி. என்ன அவர்கிட்ட ஒரு ஒரு டயத்துக்கு அப்புறம் அவர் என்னென்னா இவங்க ரெண்டு பேரையும் விளையாட கூப்பிட்றாரு. உங்கள் டீம் எங்களுக்கு கொஞ்சம் விளையாட கூட நான் காசு தரேன் அப்படின்ட்டு இவங்க காசுக்காக அங்கே போகிறாங்க.
ம்
இப்போது நம்ம அல்ஃபோன்ஸ் புத்திரன் அவர் டீமுக்கு இவங்க ஏற்கனவே கமிட் ஆகியிருக்காங்க.
ம்
அந்த டீம் பேர் வந்து ஷோ பாய்ஸ்.
ஓகே. Show boys
ஆமாம், அந்த டீமுக்கு விளையாடுறேன்னு சொல்லிட்டு இந்த டீமுக்கு காசுக்காக விளையாட போகிறதுனால அவர் இவங்க மேலே காண்டாகிறாரு.
காண்டாயிட்டாரு. எப்பயுமே ஆவாங்கல்ல,
இந்த இந்த பிரச்சனையில தான் அந்த கொலை.
கொலை நடந்திருக்கு.
அதுக்கப்புறம் இவங்களை கொல்றதுக்கு இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு குரூப் இறங்குது களம்.
பல்ட்டி அடிச்சாங்களா இல்லையா?
அவங்க பல்ட்டி பெல்ட் அடித்து அந்த கொலையிலேருந்து இவங்க தப்பிச்சாங்களா, இல்லை அவனுங்க டபுள் பெல்ட் அடித்து இவங்களை தீர்த்து கட்டினாங்களா, ஆமாம் அப்படின்றது தான்.
இவங்களை கொலை பண்ணாங்களா இல்லையா? ம்.
உண்மையாகவே படத்தில் எங்கேயும் டைரக்டர் அந்த பெல்ட் அடிக்கலை, அருமையாக எடுத்திருக்கிறாரு.
ஆமாம், அருமையாக அடிச்சிருக்காரு.
ஆமாம், உண்மையாக ஃபஸ்ட் ஹாஃபில் கதையே இல்லை, ஆனால் அது போகிறதே தெரியல.
போகிறதே தெரியல.
கபடி லவ், ஒரு லவ் ஒன்று, இந்த பிரீத்தி அவங்க கூட அந்த ஷான் நிகாமுக்கு ஒரு லவ், ஷான் நிகாமுக்கு உண்மையாக அருமையாக இருக்குது.
கபடி, ஃப்ரெண்டு, லவ்வு. ஆமாம், அயோத்தி அயோத்தியில் ஒரு பொண்ணு வந்துச்சு பாருங்க, அவங்க தான் கடைசியாக இப்போ கூட கவின் கூட நடிச்சாங்க பாருங்க, கிஸ், அந்த ஹீரோயின் தான்.
அவங்க தான் ஹீரோயின் பிரீத்தி. ஆ கிஸ். அந்த இது இல்லாமல் இதில் படத்தில் வந்து ஒரு வேறு சில விஷயங்கள், ஒரு காரு, இதெல்லாமும் ஒரு கேரக்டராக இடம்பெறுது. இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த கொலை கேஸு, இந்த மேட்டர்லாம். பெல்ட்டி உண்மையாகவே வேறு லெவல் படம். ஓ ம் ஓடிக்கிட்டே இருக்காங்க.
இன்ட்ரோலுக்கு மேலே ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க.
செம.
எங்கே எங்கே நடக்குமோ நடக்காதா, இவங்கள பண்ணிடுவாங்களா, பெல்ட்டி அடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி நம்மளை நுனியில் உட்கார வச்சாங்க.
இந்த படம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கதை, ஆனால் வெறும் ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவாக இல்லாமல் ஒரு எமோஷ்னல் ட்ராமாவாகவும் ஒரு ஆக்ஷன் க்ரைம் த்ரில்லர் ட்ராமாவாகவும் இருக்கிறது அந்த படத்தோட பியூட்டி.
ம் ம்
உண்மையாகவே பெல்ட்டி வந்து வேறு லெவல் படங்க. இந்த ஷானு நிகாம் ஷான் நிகாம் உண்மையாக அருமையாக நடிச்சிருக்கிறாரு.
ம்
என்ன அதேமாரி அவங்க ரெண்டு பேருக்குள்ளார உள்ள நட்பு, ஷான் நிகாமுக்கான காதல், இது எல்லாமே அவர் அந்த காமிச்சிருக்காங்க
நட்பு கூட நல்லா அழகாக காமிச்சிருக்காங்கண்ணா. அதாவது துரோகம் பண்ணானா இல்லையா, டேய் கூட இருக்கிறவனே இவனை போட்டு கொடுத்துட்டு இருக்கான்டா அப்படின்ற மாதிரி சந்தேக கண்ணோட ஹீரோவும் சாந்தனுவும் பார்க்கறது.
இல்லையா?
கடைசியில் நான் இல்லைடா சொல்கிறத புரிஞ்சுங்கடான்னு சொல்கிறதுக்காட்டியும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லை. செல்வராகவன் ஸ்பீடு வட்டி இல்லை, ஜெட்டு வட்டி கொடுத்துட்டு அந்த வட்டியை திருப்பி கட்ட முடியாதவங்களோட ஆடையை அவுத்து என்ன அம்மனமாக்கி அவமானப்படுத்தி அதை ரசித்து குரூரமாக சிரிக்கிற ஒரு கேரக்டர் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அது அவருக்கு இயல்பாகவே வருது இல்லையா, பண்ணியிருக்கிறாரு.
ம்
அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அந்த ஹீரோயின் பிரீத்தி அவங்களும் சரி, அதே மாதிரி சாந்தனு சாந்தனு பாக்கியராஜ் இப்போல்லாம் நல்ல நல்ல கதையை தேர்ந்தெடுக்கிறாரு.
பிரீத்தி சாந்தனு ஆமாம் பரவாயில்ல, இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போனாலும் நல்ல கதையாக செலக்ட் பண்ணியிருக்காப்புல.
மல மலையாளம் செலக்ட் பண்ணியிருக்காரு. அது மாதிரி இந்த கபடி விளையாட்டுலாம் ரொம்ப ஹைலைட்டாக ஹைப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து நண்பர்களுக்கு இடையில் நடக்கிற அந்த சந்தேகம் நீ சொன்னல, அந்த எமோஷ்னல் போராட்டத்தை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், வாங்க வாங்க வாங்க, கடைசியாக போயிடலாம் நம்ம.
ஆனால் படம் ஆமாம் கிளைமாக்ஸு ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரானரி படம்.
ம்
என்ன படத்தோட பலமே சண்டை காட்சிகள், கபடி காட்சிகள், இதுதான்.
ஆமாம், கபடி காட்சிகள்.
இதில் வந்து இசை அவர் தான் இவர் பண்ணியிருக்கிறாரு. யார்? சாய் அபயங்கர்.
சாய் அபாயகங்கர்
உண்மை அபயங்கர் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அவரோட மியூசிக் அபாயமாக இல்லை, அபயமாக இருக்குது, உபயமாக இருக்குது.
அபயம் அப்படியே பிடிக்குது நம்மளுக்கு.
ஓகேவா?
ம்
அது மாதிரி ஒளிப்பதிவு, ஃபைட் சீக்வன்ஸு எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
இந்த படத்தில் வந்து அந்த உன்னி சிவலிங்கம் உண்மையாகவே ஒரு அருமையான படத்தை தமிழ் மலையாளம் ரெண்டு மொழிக்குமா கொடுத்துருக்கிறாரு. ரெண்டு சைட்லேயும் இருக்கிற நடிகர்களை வச்சு இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர் நடிகைகள்லாம்
ஆமாம், இது இது படத்துலேயும் கேரளாவும் தமிழ்நாடும் சேர்ந்து தான் கதைக்கிழமே நடக்குது.
சேர்ந்தா வருது. அது மாதிரி சண்டை காட்சிகள், நடிகர் நடிகைகளோட பங்களிப்பு, ஈர்ப்பு எல்லாம் அருமையாக இருக்குது.
அருமையா ஈர்ப்பு
பலவீனம்னா என்ன, முன்பாதியில் கதையே இல்லாதது கொஞ்சம் பலவீனமாக சொல்லலாம்.
கதை, ஆனாலும் சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டாங்க.
சுவாரஸ்யமாக போச்சு. அது கதை ஓட்டத்தில் அது தெரியல பெருசாக.
ஆமாம்,
மொத்தத்தில் பெல்ட்டி
நம்ம அடிக்காமல் இருந்தால் சரி.
ஆமாம், இந்த படம் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக பெல்ட்டி அடித்தாவது இந்த படத்தை பார்க்கணும், அந்தர் பெல்ட்டி அடித்தாவது அப்படின்னு சொல்லி விடைபெறோம்.
ஆமாம், பார்த்தே ஆகணும். ஆமாம்,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.